அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. காசி அயோத்தியா அந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் போகிற பயணத்தை குறித்து ஒரு சின்ன அப்டேட்டு. நம்ம ப்ரோக்ராம் இருபத்தி நாலு கிளம்பி முப்பது அங்கே அங்கேருந்து இருபத்தி நாலு இங்கேருந்து கிளம்பி மறுபடியும் முப்பது இங்கே வந்து சேர்ற மாதிரி, சென்னையிலேருந்து கிளம்புற மாதிரி, சென்னை சென்ட்ரல். சில கருத்துக்கள், கவர்னர் அழைக்கலாம், நம்ம வந்து காசி டூர் பண்ணால அவர் வந்தால் ஃப்ளாக் ஆஃப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐஆர்டிசின்னு ஒரு அமைப்பு இருக்குது, சதர்ன் ரயில்வேன்னு ஒரு அமைப்பு இருக்குது. டிப்பிக்கல் கவர்மெண்ட் ஆஃபீஸு அட்வான்ஸ்லாம் பே பண்ணதுக்கப்புறம் பிட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிஜெக்டட், உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்டட்னு சொல்லிட்டு. ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் அது. அஃப்கோர்ஸ் அது வந்து அது ஒரு அது சால்வபிள், மேலேருந்து கூப்பிட்டு சொன்னால் பண்ணி தான் பண்ண தான் போகிறாங்க, அது வேறு விஷயம். பிட்டுனா என்னென்னா, ட்ரெயின் கிளம்புறதுக்கு முதல் நாள் வந்து ஒரு யார்டில் நிப்பாட்டி அந்த ட்ரெயினில் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அந்த ஃபெசிலிட்டி வந்து சென்னையில் இல்லை. சரி, நான் விழுப்புரத்துலேருந்து கிளம்புறேன்னு சொன்னால் விழுப்புரத்துலேயும் இல்லை, திருச்சியிலேருந்து கிளம்புறோம் திருச்சிலையும் இல்லை, சேலத்துலேருந்து கிளம்புறோம் சேலத்துலையும் இல்லை. அப்போது ரிஜெக்டட் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் இன்றைக்கி ரெண்டு பேரும் அமுச்சு விட்டேன் சதர்ன் ரயில்வேக்கு. இருபத்தி நாலாந்தேதி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் ஆஸ் பிளான்டு கிளம்புறோம். ஒரு கால் அது தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் அந்த பிட் கிடைக்கலன்னா இருபத்தைந்தாம் தேதி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான் கிளம்புற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து தாம்பரத்துலேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. நான் சொல்லிட்டேன், இவன் நான் இது வந்து திருச்சியிலேருந்து விழுப்புரம் சேலம்லாம் ஏதோ சும்மா கொடுக்கல. அங்கேருந்து இப்போ சென்னைக்கு வரணும்னா பத்து லட்ச ரூபா செலவுனா பத்து லட்ச ரூபா நம்ம கொடுக்கணும். பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ எக்ஸ்ட்ரா பணம் பே பண்ணணும். அதை நம்ம போய் யார்ட்டையும் கேட்க முடியாதுல்ல. நம்ம ஏன்னா ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டோம், எடுத்ததுக்கப்புறம் போய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னுலாம் சொல்ல முடியாது. பட் ஆனால் it is a conscious call. நஷ்டம் ஆனாலும் பெரிய லா அதெல்லாம் லாபத்துக்கான விஷயம் இல்லை. நம்ம கமிட் பண்ணிட்டோம், அன்றைக்கி ட்ரெயின் ஓடணும், பார்க்கலாம். பட் இதில் என்ன நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு அரசு அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அந்த ஃபைலு நம்பரு அப்படி தான் பார்க்குறாங்களே ஒழிய, இதில் வந்து ஒரு ஆயிரம் பேருடைய ஒரு ஆசை இன்வால்வ்டு. நம்பர் ரெண்டு வந்து அவங்க இதுக்காக ஹோட்டல்ஸ் எல்லாமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பே பண்ணியிருப்பாங்க, கான்ட்ராக்டர்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, நிறைய முன்னேற்பாடுகள் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஒரு நாள் டிலே அப்படின்னா ஒரு நாள் எல்லாமே மாறும்.
ஸோ இது வந்து இந்த சிஸ்டம் மாறணும். இது மாறல அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பாதகமாக இருந்ததுன்னா தென் டெஃபினெட்லி ரயில்வே மினிஸ்டர்கிட்ட தான் அதை பேசணும் முடிவு எடுத்திருக்கோம். நான் நான் நல்லபடியாக இந்த டூர் துவங்கி நல்லபடியாக நம்ம எல்லோருமே வந்து சேர நீங்களும் வந்து ஆண்டாளிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைய தேதிக்கு எந்தவித பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் இல்லாமல் எழுநூற்றி ஐம்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ இன்ஃபேக்ட் வந்து ஆயிரம் பேர் போதும், இரநூத்தி இரநூத்தி ஐம்பது பேர்னா இன்னும் ஷார்ட் டைமில் இரநூத்தி ஐம்பது பேர் வந்துடுவாங்க. ஏன்னா எங்கள் டீம்லேயே நூற்றி ஐம்பது பேர் புக்கிங்கே இருக்குது. கார்த்திகன் சார்லாம் ஐயப்பன் கோயில் போயிருக்காரு, அவர் அவரோட ஃபேமிலியாக அறுபது பேர் கூப்பிட்டு வராரு அவர். ஸோ அதனால் டூ ஃபிஃப்டின்றது ஒரு ஒரு சின்ன நம்பர். இப்போ அதை நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டு ட்ரெயினுக்கு ஆள் இருக்குன்னு சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து இந்த டைமில் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஏதோ ஒரு வேலை கமிட்மெண்ட், கல்யாணம், ஏதோ ஒரு விஷயம் சொல்லி ஏதோ ஒரு அந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு விஷயம் சொல்லி வர முடியாத சூழ்நிலை. நான் தான் கேட்டேன் ஒருத்தர், மார்கழி மாதம் என்னையா கல்யாணம்னு கேட்டேன். அது அவங்க அவங்களுடைய விஷயம் வேறு, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடத்துலேருந்து வந்தது, அது நம்ம சொல்கிறது சரியாக இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்பர்ஸ் மேட்ரு முடிஞ்சுது, குக்கு மேட்ரு முடிஞ்சுது, தங்குற மேட்ரு முடிஞ்சுது. ஒன்லி திங் வந்து எங்கேருந்து எந்த நேரத்துக்கு கிளம்புறோம் அப்படின்றது மட்டும்தான் இப்போ நம்ம முடிவெடுக்கணும். இப்போ நான் இதை சொல்கிறதுக்கும் இந்த இந்த வீடியோவுக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ இந்த இது உங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஏதாவது கிளம்பணுன்னா இது இதில் ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். இதில் நிறைய பேர் வந்து ஐயாயிரம் கொடுக்குறேன், பத்தாயிரம் கொடுக்குறேன், மிச்சம் நான் த்ரீ மந்த்ஸாக கொடுக்குறேன், சிக்ஸ் மந்த்ஸாக கொடுக்குறாங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அப்படியே வெயிட் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோ, டெஃபினட்டாக அவங்களை கூப்பிட்டு போவோம். அது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஐயாயிரம் முகம் தெரியாதவங்களாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கூட நான் பார்த்தேன், நான் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளவங்கள் எல்லாருக்குமே எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம போகலன்னா கூட நம்ம சார்பாக அவங்க போயிட்டு வருன்ற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம போயிட்டு வந்துட்டோம், அவங்களாம் எப்போ பார்ப்பாங்க, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய விஷயம். அந்த எண்ணம் தான் அந்த பூமியில் இன்றைக்கி மழையும் காற்றையும் நீர் இருப்பையும் ஒரு ப்ரா சரிவிகிதமாக பேலன்ஸ் பண்ணி இருப்பதற்கான காரணமாக இருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஓகே, இதை அப்படியே கட் பண்ணுவோம். இது நல்ல நிகழ்வாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து இன்னொரு இன்றைக்கி ந இன்றைக்கி நைட் கூட ஒரு த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ்க்கு மேலே டிஸ்கஷன் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து இரவு எட்டு பதினஞ்சுக்கு நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன். ஒம்பது மணிக்கு அப்லோட் பண்ணுறேன்னா அந்த ஒம்பதுலேருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் எங்களுக்கு டிஸ்கஷன் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மண்டேக்கு அப்புறம் மண்டே தெளிவு தெளிவு பெற்றுவோம் எங்கே இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்து உணவு, அடுத்து எப்படி அதை வந்து பெட்டர்மெண்ட் பண்ணலாம், எப்படி அதை ஒரு எக்ஸலண்ட்டாக கொண்டு போகலாம் அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். சீட் அலோகேஷனு போன்ற விஷயங்கள், இதில் வந்து நல்லா இந்த மேலதாளங்கள்லாம் வச்சு நல்லா பாட்டு பாடுறவங்க, இந்த பஜனை பாடுறவங்களாம் அது மாதிரிலாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. நம்ம சும்மா சீட்டி ஆட முடியாது, சும்மா வந்து பாட்டுக்கு பாட்டே நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் தெய்வீக பயணமாகவும் இருக்கணும் இல்லையா? அதனால் அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. நம்ம வந்து கந்த சஷ்டியும் படிக்கலாம், இந்த இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையை பற்றி நினைக்கலாம், திருச்செந்தூர் முருகனுக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் நடுவில் நம்ம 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 ஸ்ரீராம ஜெயத்துக்கும் வந்து நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம கொஞ்சம் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி அதுக்கான விஷயங்களோட நீங்கள் வந்தால் சிறப்பாக இருக்கும். எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும் இந்த இந்த நிகழ்வு. அதில் எந்த ஒரு கருத்துக்களும் க கருத்து மாற்றமும் யாருக்கும் இருக்க வேணாம். இது இந்த நிகழ்வு ஒன்ஸ் மண்டே கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா டக்கு டக்குன்னு பேமெண்ட்லாம் நாங்கள் டிஸ்பர்ஸ்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் கொண்டு வரணுன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிவிடுவோம். ஸோ அதை நீங்கள் நிச்சயமாக எல்லாருமே எடுத்து வரணும். அதை கை வீசிட்டு வராதிங்க. நான் எங்கள் சைடில் என்ன பெஸ்ட்டாக பெஸ்ட்டு பண்ணுமோ நான் பண்ணிடுறோம். ஒரு நான் இப்போ இதெல்லாம் வந்து நான் we haven't planned bread வாங்கி தரணும், பட்டர் வாங்கி தரணுன்ட்டு, ஜாம் வாங்கி தரணும். பட் ஆனால் நான் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ரெண்டு ப்ரெட்டு பட்டர் ஜாமு ரெண்டு ரெண்டு கே ரெண்டு ஒன்றோ ரெண்டோ சேஃப்டிக்கு கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு ஒரு different type wheat bread, sweet bread கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு திடீர்னு பசி எடுக்குது சாப்பிட்லாம். ஒரு எங்கள் அன்னபூர்ணி அக்கா முறுக்கு ஒரு ஆயிரம் முறுக்கு வாங்கி கொடுத்துடலாம், எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். So will do it. நிறைய நான் இந்த இந்த யாரெல்லாம் இந்த கொஞ்சம் கஷ்டப்படுறேன் நான் அப்புறம் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து உங்க நிச்சயமாக நான் கூப்பிட்டு போவேன். வேர்டு is word. நீங்கள் அதை வந்து சாய் வேர்டை ரெஜிஸ்டர் பண்ணிங்க. எங்கள் ஆட்கள் வந்து தன்னார்வலர் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அறுபத்தைந்து பேர் வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே பணம் கொடுத்துட்டாங்க. ஒரு பதினஞ்சு இருபது பேர் மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதை தவிர மற்ற எல்லாருமே எல்லாருமே பேமெண்ட் கொடுத்து தான் வராங்க. ஸோ ஃப்ரீன்றதெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் வரலாம், வந்த பிறகு பணம் கொடுக்கணும். வர பணம் கொடுக்காமல் வர பட்சத்தில்ன்றது மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது மாதிரி இந்த ஒரு ட்ரிப்பு வந்து தமிழ்நாட்டில் இது போல் யாரும் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பேரை கொடுக்கும். ஓகே, இதோட கட் பண்ணிப்போம். ஒரு கதை இன்னும் எல்லாருமே வந்து இந்த வாட்ஸ்அப்லாம் வந்து இது பல இருபது வருஷமாக ஷேர் பண்ணப்பட்ட ஒரு கதை இது. எல்லா ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கலாம். ஒரு அப்பா தன்னுடைய மகன்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, டேய் உனக்கு கல்யாண கல்யாணம் பண்ண போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பண்ணு, எனக்கும் கல்யாணம் பண்ண ஆசை தான் அப்படின்ட்டு. ஆனால் நீ பில்கேட்ஸோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு. பில்கேட்ஸ் பொண்ணா? அதெல்லாம் முடியாது. உனக்கு வந்து இந்த பொண்ணை ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன், பொண்ணை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணை தான் நான் நான் பார்க்குற பொண்ணை தான் நீ பண்ணிக்கணும்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாதுன்னு அந்த பையன் சொல்லுவான். ஆனால் நான் பார்த்துருக்க பொண்ணு வந்து பில்கேட்ஸ் பொண்ணுன்னா அந்த பையன் சரின்னு சொல்லிடுவான். அப்போ ஓகே டாடி, பில்கேட்ஸ் பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது, நான் யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, இது பில்கேட்ஸ் பீக்கில் இருந்த டைமில் உடனே வந்து அவன் அவன் அந்த அப்பா, பையனோட அப்பா வந்து பில்கேட்ஸை போய் பேசுவார், என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணுன்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என் பொண்ணை வந்து உன் வீட்டு மருமகளை ஆக்குவதற்கு, நீ யார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு கேட்டோன்னே, என் பையன் வந்து வேர்ல்டு பேங்க் சிஇஓ இருக்கான், இஷ்டம் இருந்தால் கூட இல்லைனா விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே, வேர்ல்டு பேங்க் சிஇஓவா, அப்போ உனக்கு தான், உன் பொ பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அடுத்த நாள் வந்து அவன் வேர்ல்டு பேங்க்கு போகிறாரு. அந்த சேர்மனை பார்க்குறாரு. சேர்மனை பார்த்து என் பையனுக்கு வந்து வேர்ல்டு பேங்க்கு சிஇஓ வேலையை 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 கொடுத்து அவர் அப்பாயிண்ட் பண்ணுங்க உடனே அப்படின்னும்போது, ஆனால் முட்டாள் மாதிரி பேசுகிற, யாருன்னே தெரியாது, நீ வந்து வேர்ல்டு பேங்க் சிஇஓ போஸ்ட் கேட்குற உன் பையனுக்கு அப்படின்னு கேட்கும்போது, என் பையன் வந்து பில்கேட்ஸோட வருங்கால மாப்பிள்ளை அப்படின்னா, ஓ வெரி குட், அப்போனா சேர்மன் போஸ்ட் கூட உனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சிஇஓ போஸ்ட் அவனுக்கு கிடைச்சதாக முடியும். இது வந்து ஏதோ நகைச்சுவை கதையெல்லாம் நீங்கள் வந்து கடந்து போயிட முடியாது. வாய்ப்புகள் தானாக வராது, வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு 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 கதை, இது ஒரு புனையப்பட்டு ஒரு எழுதப்பட்ட கதை. இந்த கதை வந்து ரியாலிட்டியில் எப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாம் எவன் நினைக்கிறாங்களோ அவங்க முட்டாள்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட பணமே இருக்காது. இன்ஃபேக்ட் வந்து இப்போ சமீபத்தில் மங்களூர் கோயில் போயிட்டு வந்துட்டு ஒருத்தர் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். சொக்கலிங்கம் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் பா மங்களூர் கோயில் போயிட்டு வந்தேன், நாளைக்கு என்னடான்ற செலவு கூட பணம் இல்லை, என்னடான்னு யோசிச்சிருந்தேன். திடீர்னு இருபதாம் தேதி வந்து பதிமூணாம் தேதி யோசிச்சாரான், இருபதாம் தேதி வந்து அவருக்கு வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஆப்பர்ச்சுனிட்டி டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து அது முடிஞ்சு ஒன்றரை கோடி ரூபாய் அவருக்கு லாபம் வந்திருக்கு. அதை ஒரு மெசேஜாக போட்டிருந்தார், மங்களூர் கோயில் போயிட்டு வந்ததுனால எனக்கு ஏற்பட்ட நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் நீங்கள் ரியல் எஸ்டேட் அந்த மீடியேட்டர்ஸ் புரோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா பணம் இருக்காது டெக்னிக்கலாக சிலர்கிட்ட. அந்த சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் யாரோ விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட போய் பேசுவாங்க. சார் அவங்க இடம் விற்கிறதா கேள்விப்பட்டேன், என்ன ரேட்டு சார்? சார் கேஷ்னால் எவ்வளோ, நீங்கள் மூணு மாதம் அக்ரிமெண்ட்னா ரேட்டு கொஞ்சம் கூட போது நான் கேஷாக பண்ணுறேன் சார், ரேட்டை அடித்து சொல்லுங்கள் சார், கொஞ்சம் க குறைச்சி சொல்லுங்கன்னு. உதாரணத்துக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் அந்த ப்ராப்பர்ட்டின்னு வச்சுங்களேன், அது கேஷ் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாருன்னு வச்சுங்க. அவருக்கு அந்த அந்த யாருக்கு அந்த பெயின் இருக்கோ, பணத்துக்கான பெயின் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி ரேட் கம்மியாகும். நாளைக்கு எனக்கு பணம் வேணும்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மி பண்ண போகிறான். அப்போ இவர் எண்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லிடுறாரு அந்த விற்கிறவர். இவன் வந்து ஒரு நாலு பேரை போய் பார்ப்பான், இந்த இடம் கிடைக்காது, ஒன்று முப்பதுக்கு நான் பேசி முடிச்சிருக்கேன், ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணுவாங்க, நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா கேஷ் இருந்ததுன்னா அது அந்த டிமாண்ட் அதோட ப்ளஸ் மைனஸ்லாம் சொல்லி அந்த டிமாண்டை க்ரியேட் பண்ணி நாலு பேரில் ஒருத்தனை கூப்பிட்டு போயிட்டு இவர் வந்து இவரே பணத்தை வாங்கி கொடுப்பார். பொதுவாக அந்த பிளாக் மணிலாம் வந்து எப்படின்னா சூட் கேஸில் போட்டு கொடுக்கணும்.
பர்ச்சேசர் போய் வந்து ஓனர் செல்லர்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. யார் வந்து வாங்குறானோ அவன் போய் நேரடியாக விற்கிறவன்ட்ட கொடுக்க மாட்டாங்க. இந்த மீடியேட்டரே அந்த வேலை பண்ணுவாங்க. சில கேசஸில் அந்த நடுவில் இருக்க மீடியேட்டரு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு பத்து நாள் அக்ரி இது நான் இந்தாங்க ஐம்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன், அவங்க பணத்தை வாங்கி இங்க கொடுப்பாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இந்த தேதியில் பண்ணிக்கலாம், அவங்க வெளியூரில் இருக்காங்க, நான் பவர் எனக்கு கொடுத்துருங்க, நான் பவர் பவர் கையெழுத்து போடுற அன்றைக்கி உங்களுக்கு பணம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆக்சுவல் வேல்யூ, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒரு பேங்க் வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூ வந்து டைரெக்டாக விற்கிறவரோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இவர் வந்து பவர் வாங்கிப்பார். நெக்ஸ்ட் வந்து இவரே வந்து அந்த யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு விற்றுருவாங்க. இதில் என்னென்னா அந்த பத்திர செலவு மட்டும்தான் செலவு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா அப்படின்ற இடத்துல இவர் ஒன்று மூ ஒன்று இருபத்தஞ்சி விற்கிறாருன்னா ஐம்பது லட்ச ரூபா லாபம் வரும். அப்போ இவர் வாய்ப்பை உருவாக்குகின்றார். இதே போல் வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒரு சினிமா டேரக்டரோட தான் இருந்தேன் நான். ஒரு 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 டிஸ்கஷனில் ஒரு ஒரு மீட் பண்ணி பேசி கொண்டிருந்தேன். அவர் ஒரு பெரிய புகழ்பெற்ற டைரக்டருக்கு வந்து அசோசியேட், அது ஒரு லேபிள். அவருக்கு நல்லா நடிகர் நடிகைகள்லாம் தெரியும். நம்பர் ரெண்டு, ஒரு ப்ரொடியூசரை போய் பார்ப்பார், இந்த மாதிரி கதை இருக்குது, இந்த இவரோட டேட் இருக்குது, என்ன நான் ஃபண்ட் பண்ணுறேன்னு சொல்லுவார். தனுஷா, சிம்புவா, சிவகுமார் பையன் கார்த்தியா, நான் ஃபண்ட் பண்ணுறேன்னு ஒரு ப்ரொடியூசர் சொல்லிடுவார். இவங்க வந்து அந்த மூணு போய் பேரை பா பார்ப்பாங்க. சார் இந்த மாதிரி இவர் தான் ப்ரொடியூசர், பணம் ரெடியாக இருக்குது, உங்கள் டேட் வேணும், முப்பது நாள் கால் ஷீட்டு, இதான் உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் பணம் ரெடியாக இருக்குன்னு தான் எங்கள் டேட் வாங்குவாங்க சினிமா பீப்புள்கிட்ட. இங்கே அங்கே போய் என்ன சொன்னால், நான் ரெண்டு மூணு பேர் டேட்டு எனக்கு அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் பண்ணுறேன். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பின்னாடி தெரிய வந்தால் கூட யாரும் தப்பாக நினச்சிக்க போகிறேன். ஏன்னா தனுஷை வச்சோ இல்லை வந்து நான் கார்த்தி வச்சோ சிம்பு வச்சோ சூர்யா வச்சோ நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த ப்ரொடியூசருக்கும் அதான் ஆசையாக இருக்கும். அவன் வந்து பொய் சொன்னான்னா பொய் சொல்லாட்டி என்ன, ரெண்டும் மெர்ஜ் ஆகிடும். பணம் நல்லபடியாக இருந்ததுன்னா பணம் லாபம் வரும், பணம் நஷ்டம்னா நஷ்டம் தான். பட் இந்த இடத்துல அந்த டைரக்டருக்கு வந்து ஒரு படம் ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு பேர் கிடச்சிரும். நம்பர் ரெண்டு, அதை விட முக்கியமாக அது கிளிக் கிளிக் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்து அவன் ஹிட் ஆகிடுவான். ஜென்டில்மேன் எப்படி வந்து ஒரு சங்கரை அறிமுகப்படுத்தியதோ இயக்குனர் சங்கரை, அதே போல் பெரிய டைரக்டராக வரலாம். ஒரே படத்தோடு காணாமல் போனவங்களும் இருக்காங்க. ஒரு அந்த ஒரு படம் டைரக்ட் பண்ணி அந்த படம் வராத ஆட்களும் உண்டு. ஸோ இதுதான் வந்து வாய்ப்புகளை உருவாக்குவது. ஏன்னா நல்ல டைரக்டர், சூப்பர் நாலேஜ், என்ன வந்து ப்ரொடியூசர் பார்க்கணும், என்ன வந்து அவன் பார்க்கணும், இவன் பார்க்கணும், மியூசிக் டைரக்டர் பார்க்கணும், ஏஆர் ரஹ்மான் என் வீட்டில் நிற்கணும், இளையராஜா என் வாசல் நிற்கணும்னா ஒரு நாயும் வராது. இளையராஜா என்ன தலையெழுத்தா, ஏஆர் ரஹ்மான் என்ன தலையெழுத்தா, ஐயோ உனக்கு மியூசிக் அமைச்சு கொடுக்கணுன்ட்டு.
அதே போல் தான் ஒரு லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மீடியேட்டராக இருக்கிறீங்க, பணமே இல்லைன்னா கூட வந்து உங்களுக்கு பேச்சாற்றல் இருந்ததுன்னா யார் விற்கிறானோ அவங்ககிட்ட ஒரு ரேட்டை பேசிட்டு, வாங்குறவன்ட்ட ஒரு ரேட்டை பேசிட்டு வேலையை முடிச்சிருவாங்க. இது வந்து இது வந்து அந்த அதே மீடியேட்டர் வீட்லேயே சும்மா உட்காந்து தேவி கருமாரி அம்மன் அப்படின்னு கும்பிட்டுட்டு ஒரு பெரிய பட்டையை போட்டு ஒரு குங்குமம் பெருசாக வச்சு நடுவில் சந்தனத்தை வச்சு அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சு கீழே வந்து ஒரு பச்சை கலர் my Kubera மைய வச்சுட்டு ஓம் நமச்சிவாய் ஓம் நமோ நாராயண ஜீசஸ் ஜீசஸ் அல்லா இன்ஷா அல்லான்னா துட்டு வருமா? They have to move around. அப்போ இங்கே இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. எப்படி வந்து அந்த பில்கேட்ஸ் கதையை வந்து நம்ம விளையாட்டை எடுத்துக்க முடியாது, விளையாட்டை ஏன் எடுத்துக்கூடாதுன்னா அதுக்கு இதுதான் ரீசன். அப்போ இந்த இடத்துல நீங்களும் பெரிய லெவலுக்கு பணக்காரராக உயரணும்னா அந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்கணும். ஒன்று உருவாக்கணும், அதை வந்து சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளணும். ஒன்று உருவாக்கணும், ரெண்டாவது சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளணும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த டூர் அப்படின்ற அந்த காசின்னு சொல்லிட்டு, இது இந்த நோக்கத்தை தான் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் அந்த குழுவில் இப்போ இரநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி ஐம்பது பேர் நீங்கள் கேளுங்க, சொக்கலிங்கத்துக்கு இது என்ன லாபம்னு சொல்லிட்டு உடனே சொல்லுவாங்க, சொக்கலிங்கம் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து இதுக்கு இது கொடுத்துருக்காரு, டொனேட் பண்ணியிருக்காரு மக்களை கூட்டு போகிறதுக்கு. இன்னும் தேவைப்படுறது அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா அவரோ மா அவரோட வீட்டிலேயே அவங்க மாமனார் மாமியார் இல்லை அவங்க அவங்க மாமனாருடைய பொண்ணு மாமனாரோட பெரிய பொண்ணு யாராவது கொடுப்பாங்க, டொனேட் பண்ணுவாங்க. அவருக்கு இதில் லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க, லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ சொக்கலிங்கம் உனக்கு லாபமே இல்லைன்னா எனக்கு லாபம் இருக்குது. என்னென்னா பொது நலத்தை ஒரு சின்ன சுயநலம்னா ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஒன்றா ஆறாங்க. அப்போது எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியாது. இப்போ வரக்கூடியவங்க ஆயிரம் பேர்னா ஆயிரம் பேரில் எழுநூறு பேர் எழுநூற்றி ஐம்பது பேர் சொக்கலிங்கம் தெரியும், இரநூத்தி ஐம்பது பேர் தெரியாது. அப்போ இரநூத்தி ஐம்பது பேரில் ஒரு ஐம்பது பேர் வந்து அன்னதானத்துக்கு கிடைச்சா கூட ஒரு ஐம்பது கோயில் அன்னதானம் போடலாம். இப்போ என்னுடைய மாயவரம் சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் எப்படி பண்ண போகிறேன்னு நினச்சேன், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரு. அதுபோல் புது புது இடங்கள் இப்போ சென்னிமலையில் வந்து இந்த ஜனவரிலேருந்து பண்ண போகிறாங்க. தங்கராஜ் சார் அது அவங்க டீம் பண்ண போகிறாங்க. நேற்று கூட அதை சம்மந்தமாக பேசியிருந்தேன். அப்போ எனக்கு வந்து எல்லா கோயிலும் அன்னதானம் நடக்கணும். ஒரு வேலையாவது ஒரு கோயிலை ஆண்டாள் பக்தர்கள் போய் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அப்படின்ற பேரை சொல்லி அங்கே வரக்கூடிய உண்மையான பக்தர்கள் சாப்பிடணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம், அந்த ஒரு இது வந்து ஒரு எக்கனாமி பில்ட் பண்ணுறேன். என்னென்னா பயணப்படும்போது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா நான் முறுக்கு எடுத்து வரேன், நான் விற்க போகிறேன், விற்று நான் பணத்தை கொடுத்துட்றேன். ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த பனியன் சட்டி அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன் திருப்பூரில், நான் பத்தாயிரரூபா கொடுத்துட்றேன். அவர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர் பணம் கொடுக்கலாம் கூட நான் கேட்க மாட்டேன். நல்ல மனிதர், ரொம்ப நிற ரொம்ப அருமையான மனிதர். நான் அந்த பனியன் சட்டியை விற்று நான் பணத்தை கொடுத்துட்றேன். சரி, எப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க பாருங்கள். அப்போது அந்த க்ரௌடு ஆயிரம் பேர் உங்க கூட பயணப்பட போகிறாங்கன்னா அந்த ஆயிரம் பேருக்கு நீங்கள் என்ன பொருள் வேணால் விற்கலாம். அந்த பொருள் வந்து என்னென்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரு எண்ணத்தையாவது நீங்கள் வந்து மண்டை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு டாய்லெட் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது இப்போ நான் பேசும்போது எனக்கு உதித்த யோசனை.
லெதர் செருப்பு போட்டு போனால் வந்து அந்த லெதர் செருப்பு வேஸ்ட்டாக போயிடும். அப்போ வந்து ஒரு நூறு பேர் நூறு பேருக்கு செருப்பு வாங்கினதை விட ஹவாய் செருப்பு வாங்கினதை விட நூறு செருப்பு விற்றுடலாம். எவ்வளோ பேர் செருப்பு கையில் எடுத்துகிட்டு வருவாங்க ஹவாய் செருப்பை? இது ஒரு பிஸ்னஸ். ரெண்டாவது வந்து அந்த ரயில்வே தலகாணி குட்டியூண்டு இருக்கும். அது வந்து தலகாணி மாதிரி இருக்காது, பெட்ஷீட் மாதிரி இருக்காது. பெட்ஷீட்டோட கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். தலகாணின்னு அதை சொல்லவே முடியாது. அப்போ ஒரு தலகாணி ஏர்பில்ல விற்கலாம். சிலருக்கு வந்து அது மாதிரி காமனான விஷயத்தை யூஸ் பண்ண பிடிக்காது. ஸோ நீங்கள் பெட்ஷீட் விற்கலாம் ஈரோட்லேருந்து வரீங்கன்னா. சிலர் வந்து துண்டு மறந்துருப்பாங்க, துண்டு விற்கலாம். நீங்கள் டர்க்கி டவல் விற்கலாம், பவுடர், சோப்பு, சீப்பு, ஷாம்பு என்ன வேணால் விற்கலாம். ஸோ இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்கள் இரும்பு சப்ளை பண்ணலாம், சிமெண்ட் சப்ளை பண்ணலாம், ஆயில் சப்ளை பண்ணலாம், மளிகை சப்ளை பண்ணலாம், துணி சப்ளை பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஏன்னா ஆயிரம் கன்சியூமரோட நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஆயிரம் பக்த கோடிகளோட நீங்கள் ட்ராவல் பண்ணல. நீங்கள் பிஸ்னஸ் மேனாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் பக்த கோடிகள் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் தோத்துட்டீங்க. ஆயிரம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோன்ற எண்ணம் தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வாய்ப்பை நான் உருவாக்குகின்றேன். இந்த வாய்ப்பை உருவாக்குற உருவாக்கின சொக்கலிங்கம் அதோட ரோல் முடிஞ்சது, உருவாக்குனதோட முடிஞ்சது. இது யார் யூஸ் பண்ணணும், யார் உபயோகப்படுத்தணும், யாருக்கு வந்து பணம் நீட் இருக்கோ அவன் தானே இதை உபயோகப்படுத்தணும். நான் வந்து வீட்டிலே உட்காந்துருப்பேன், சொக்கலிங்கம் கூட இருக்கேன், சொக்கலிங்கம் எனக்கு வீட்டில் எடுத்து வந்து சூட் கேஸில் பணம் போட்டு கொடுப்பாருன்னா அது எப்படி நடக்கும்? நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த குற்றாலத்தில் ஒரு பழைய குற்றாலத்தில் ஒரு பாய் ஒருத்தர், ஒரு குள்ள பாய் ஒருத்தர், அவர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா தெரியும். நம்ம ஒன்றும் வந்து இந்த இந்த இழந்த பழம் சாப்பிட்ற குழந்தை கிடையாதுல்ல ஸ்கூலில். இப்போ எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியும் இழந்த பழம் வந்து கடைக்கு அந்த வெளில விற்பாங்க, அந்த உப்பு மிளகா வச்சு தொட்டு சாப்பிட்ற குழந்தை கிடையாது. ஒரு இடம் பேசுவார், இங்கே விலையே போகிறாங்க, மூன்றரை லட்ச ரூபா தான் போ, மூன்று ரூபா தான், ரெண்டு ரெண்டரையில் ஆரம்பிப்பார், மூன்றையில் முடிப்பார். அப்புறம் நம்மகிட்ட பேசும்போது, ஐயா அது அஞ்சு ரூபா கம்மியாக வரமாட்டேங்குது ஐயா, நமக்கு இடம் வேணும், ஓகே அஞ்சு ரூபா வாங்கிக்கோ. அப்போ இந்த இடத்துல இவர் இன்வெஸ்டே பண்ண மாட்டார். இப்போ நம்ம வந்து பணத்தை நம்ம வந்து வாங்குறவனுக்கு கொடுப்போம். ஆனால் அவருக்கு வந்து இன்வெஸ்டே பண்ணாமல் ஒரு எட்டு லட்ச ரூபா உட்காந்த இடத்துல வந்துடும். அது ஒரு திறமை. அது வந்து நான் இது இப்போ நான் இன்ஃபேக்ட் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, இப்போ நான் இப்போ இப்போ நான் இன்ஃபேக்ட் வந்து நான் சில விஷயங்கள் இந்த பிஸ்னஸில் எனக்கு இதெல்லாம் வந்து கிளிக் ஆகும்னு தெரியும். இப்போ சுங்குவார்சத்திரத்தில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போகிறேன். பட் என் கூட யார் அதில் பார்ட்னர் ஆனாலும் நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இது இந்த இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எட்நூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்திருக்காது.
நான் வந்து உதாரணத்துக்கு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து அவருக்கும் நான் கமிஷன் கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் அந்த பக்கம் என் ஃப்ரெண்டுன்னு மட்டும், இந்த பக்கம் என்னுடைய டீம் பீப்புள் நான் கூப்பிட்டு போகிறேன்னா எனக்கு எழுபத்தஞ்சு ரூபா அவருக்கு எழுபத்தஞ்சு ரூபா நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இல்லை எனக்கு நூறுரூபா அவருக்கு ஐம்பது ரூபான்னு நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இந்த ஒளிவு மறைவே என்கிட்ட இருக்காது. ஏன்னா நாளைக்கு வந்து சொக்கலிங்கம் நம்முடைய நட்பை வந்து கலங்கப்படுத்தி நம்முடைய நட்பை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பணம் பண்ணுறாருன்னு கெட்ட பேர் வரக்கூடாது. அது என்ன பியூட்டினா நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த பிஸ்னஸ்ன்னு சொல்கிறதுனால அந்த வாய்ப்பை எப்படி எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். எங்கள் டீமில் ஒரு நண்பர் ஒருத்தர் உண்டு. அவர் அந்த ஊரில் ஒரு கிங். அவர் அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியாவில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் ஐநூறுரூபா கேளுங்க சார் ஸ்கொயர் ஃபீட்டு, நம்ம ஒரு எழுநூறு எட்நூறுரூவாக்கு வரைக்கும் போவோம் சார். அங்கே ஆயிரத்தி இரநூறுவா போயிட்டுருக்கு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்புறம் எப்படி நம்ம ஐநூறுரூபாய்க்கு வாங்க முடியும்? அவனை முட்டாளாக விற்கிறவன். சரி முடிஞ்சது. நான் திருப்பூர் ஒரு ஹோட்டலில் இருந்து நான் பேசுகிறேன். அவர் எதேச்சா அவர்கிட்ட ஃபோன் அடிக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நான் இதான் பண்ண போகிறேன் சார், நான் தொள்ளாயிரம் ரூபானா கூட வாங்கிடுவேன் சார், ஆயிரம் ரூபானா கூட வாங்கிடுவேன். சார் ஓகே சார், நமக்கு ஒரு பத்து பிளாட் வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படின்றாரு. மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஒரு பத்து பிளாட்னா வச்சுங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா கூட அது எவ்வளோ ஒரு அவங்க வந்து விட்டு கொடுக்கல பாருங்கள். ஐநூறுரூபாவில் ஆரம்பித்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்துட்டார். நான் நான் வாங்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அது கம்ப்ளீட்டாக நம்ம வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் நம்பினா நான் என்னுடைய ஆட்கள் வாங்கிடுவாங்க, அது ஷுவராக. நான் கை காமிச்சா ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ அஞ்சு கோடியோ இன்வெஸ்ட் பண்ண இன்றைக்கி ஆள் இருக்காங்க. பட் வந்து இதில் என்னென்னா நான் அந்த வாய்ப்பை உருவாக்குகின்றேன். நான் வந்து எல்லா இடத்துலையும் போய் இப்போ யாரையும் போய் பணம் போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் அது வந்து புது ஏர்போர்ட்டு வ வரப்போகுது, அதுக்கு நியர்பை பிளேஸு, அது அக்விஷன் வராத இடம், அது பயங்கர க்ரோத் இருக்கிற இடம். அவங்களுக்கு என்னென்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் நான் சொல்லலை, இந்த அவன் பணத்தை வச்சுக்க, இடத்த குடியா, நீ பணத்தை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடு, அவ்வளோதான் பேலன்ஸ் மேட்ரு. இந்த அக்ரிமெண்ட் போட்டு மூணு மாதம் ஆறு மாதம் இன்னொரு ஆளை பிடிச்சி வந்து அதெல்லாம் பண்ணல. அப்போது அந்த அது போல் நான் வந்து வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை நான் தேடுறேன். அந்த தேடுதல் தான் வந்து என்னை வாழ்க்கையில் அடுத்த கட்டம் கொண்டு போயிட்டே இருக்குது. நான் தேடுதல் தான் எனக்கு வந்து வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அறிவை கொடுக்கின்றது. அந்த அறிவு தான் அதில் பெரிய வெற்றியை பெறக்கூடிய வல்லமையும் வலிமையும் எனக்கு கொடுக்கின்றது. அப்போ நீங்கள் முதல்ல தேடுதல்ன்ற ஒரு விஷயத்தோடு தான் ஒரு விஷயத்தை அணுகணும். தேடுதல் எவனுக்கு இருக்கோ அவன்தான் வந்து வெற்றியாளன். தேடுதல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. உருவாக்குற வாய்ப்பை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பிளான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணி அதை வெற்றியாக்க உங்களால் முடியும். ஏன்னா தேடுதலும் உங்கள்கிட்ட இருக்குது, வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அறிவும் இருக்குது. அப்போ அது வெற்றின்றது வந்து இனோவேட்டிவான ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு உபரி காம்பனண்ட், அவ்வளோதான் ஒரு விஷயம், ஜஸ்ட் ஒரு விஷயம். அதுக்கு நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோன்னா, நிறைய பேர் வந்து இந்த நூறு பேரில் தொண்ணூத்தொம்பது பேர் எங்கே மிஸ் பண்ணால் அந்த தேடுதல் இருக்கும், உண்மையான தேடுதல் இருக்கும், உண்மையான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அறிவும் இருக்கும். ஆனால் அந்த வெற்றி கோட்டை ஏன் தொட மாட்டாங்கன்னா, வெற்றி கோட்டை நாம ஏன் தொடணும், அது நம்மளை வந்து தொடுன்னு நினச்சிருப்பாங்க. கோடு நம்ம நாளைக்கு நகர்ந்து வருமா? எங்கள் எங்கள் டீமில் அந்த சிலர்லாம் உண்டு. நான் பேர்லாம் சொல்லி சங்கடப்படுத்த விரும்பல. ஏன்னா இன்றைக்கே ஒருத்தன் ஓன் தான், நீ ஆறு மாதம் நடுத்தருக்கணும் வரும்னு சொன்னால் நான் ஆறே நாளில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவம் நமக்கு வேணாம். ஸோ வெற்றி கோடு உங்களை நோக்கி வராது, நீங்கள் நகரணும், நீங்கள் தான் வெற்றி கோட்டை நோக்கி நகரன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ தேடுதலுடன் பிரம்மாண்டமான வெற்றி நீங்கள் அனைவரும் பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.